Welcome to Sharp Mind Tamizha channel Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட பாக்கியதாரா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு. நாலுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. நண்பர்கள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், அஞ்சும் கொடுத்துருந்தோம், ஆறும் கொடுத்துருந்தோம், ஒன்பதும் கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டில் ஏ போர்டு அஞ்சு கொடுத்துருந்தோம், ஆனால் ஏ போர்டு ஒன்பது வந்துருச்சு. அதே போல் பி போர்டு ஆறு கொடுத்துருந்தோம், பி போர்டில் அஞ்சு வந்துருச்சு. அதே பி போர்ட்லேயும் ஒன்பது கொடுத்துருந்தோம், ஆனால் சி போர்டில் ஆறு வந்துருச்சு. நண்பர்களே, கேமில் பார்த்தீங்கன்னா நாலு நம்பருமே எடுத்திருக்கோம், ஆனால் பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வெற்றி வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பாருங்கள். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு அஞ்சு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் அஞ்சு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு டூ டிஜிட்டலில் ஐம்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம், தொண்ணூற்றி அஞ்சுன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு ஆல் போர்ட்லேயும் வெற்றி எடுத்துருக்கலாம். அடுத்தது பாருங்கள், த்ரீ டிஜிட்டில் நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் முழு வெற்றி எடுத்து கொடுத்துருக்கோம் நண்பா, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் கிளியராக ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில் நேற்று சொல்லியிருந்தோம், இன்றைக்கு முழு வெற்றி தான்ட்டு. அதே போல் கிளியராக முழு வெற்றி எடுத்து கொடுத்துட்டோம் நண்பா. நண்பர்களே, நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக நாளைக்கு வெற்றி உண்டு, மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் சூப்பராக ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுன்னு கொடுத்து முழு வெற்றி எடுத்து கொடுத்தாச்சு நண்பா. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுன்னு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் நண்பா. அதே போல் ஃபோர் டிஜிட் நம்பர் பாருங்கள், இன்றைக்கு கம்பல்சரி ஜீரோ மட்டுமே வரும்னு சொல்லியிருந்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா டி போர்டில் ஒரே ஒரு நம்பர் மட்டுமே கெஸ் பண்ணி கொடுத்துருப்போம். அதுவும் பார்த்திங்கன்னா கிளியராக வின்னிங் நம்பராக தான் கொடுக்குறோம். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு நண்பா. நண்பர்களே, டி போர்டில் ஜீரோ எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நம்ம சேனலில், நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில், ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில் ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில் இன்றைக்கு இருபத்தி ஆறாம் தேதிக்கான வின்னிங் நம்பரில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜீரோவும் கொடுத்தாச்சு டி போல். அதே போல் த்ரீ டிஜிட்டாக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முழு வெற்றி நண்பா. இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றி எடுத்து கொடுத்துருக்குறோம். இன்றைக்கு நம்ம சேனலை பார்த்த நண்பர்கள் அனைவரும் மிகப்பெரிய வெற்றி எடுத்திருப்பீங்க. வாழ்த்துக்கள் நண்பா. இதே போல் டெய்லியும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக தான் எடுத்து கொடுத்துட்டு நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில். மன மகிழ்வோடு சொல்கிறேன் நண்பா. வாழ்த்துக்கள் நண்பா, வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. இதே போல் எண்ணற்ற வெற்றி டெய்லியுமே கண்டிப்பாக நம்ம சேனலை கொடுப்பதற்கு தயாராக உள்ளேன் நண்பா, நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில். அதே போல் நம்ம சேனலை கிளியராக டெய்லியுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வினி நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம ஷார்ப் தமிழா சேனலில். அதே போல் நம்மளோட வீடியோவை எல்லா வீடியோவும் பாருங்கள், எப்படி பார்த்தீங்கன்னா வெற்றி நம்பராக கொடுத்துட்ருக்கோம் எப்படின்று உங்களுக்கே தெரியும். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னாவே சூப்பராக எண்ணற்ற வெற்றி எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். நம்ம ஷார்ப் my தமிழா சேனலை மிஸ் பண்ணிடாதீங்க நண்பா, ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி நண்பா, இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங்கும் பார்த்தரலாம். இருபத்தி ஆறாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. நம்ம சேனலை பாருங்கள், இன்றைக்கு டீபோலையும் ஜீரோ கொடுத்துருந்தோம், த்ரீ டிஜிட்டும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுன்னு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி நண்பா. த்ரீ டிஜிட் வெற்றி மட்டும் இல்லாமல் ஃபோர் டிஜிட்லேயும் கிளியராக வின்னிங் நம்பரை கொடுத்தாச்சு. நாலு நம்பருமே பாஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கு சூப்பராக ஒரு மிகப்பெரிய வெற்றி நண்பா. இதே போல் தான் டெய்லியுமே வின்னிங் நம்பரை தான் கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஸ்ரீசக்தி கம்பெனி Sri Sakthi company draw number பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஒன்பது. ட்ரா நம்பர் நானூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A B C, A board B board C board. அதில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜீரோ அல்லது நாலு, ஏ போர்டில் ஜீரோ அல்லது நாலு, பி போர்டில் ஒன்று அல்லது ஆறு, சி போர்டில் ரெண்டு அல்லது ஏழு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் A B C, A board zero நாலு, பி போர்டு ஒன்று ஆறு, சி போர்டு ரெண்டு ஏழு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தோம்னா, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது நாலு, ஜீரோ அல்லது நாலு நண்பா. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் அஞ்சு கொடுத்துருந்தோம், கிளியராக வின்னிங் நம்பராக வந்துருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபியில் ஜீரோ எட்டு இருபத்தி ஏழாம் தேதிக்கான ஏபி போர்டில் ஜீரோ எட்டு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி நாலு. நண்பர்களே, ஏபியில் ஜீரோ எட்டு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி நாலு. பிசி போர்டில் அறுபத்தி நாலு, பிசி அறுபத்தி நாலு அறுபத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து ஏசி போர்டில் ஜீரோ நாலு நாற்பத்தி நாலு எண்பத்தி எட்டு. நண்பர்களே, A B A B B C A C board பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஆல் போர்டு டூ டிஜிட்டில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழு ஜீரோ ஏழு கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பரில் ஜீரோ அறுபத்தி ரெண்டு, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி ரெண்டு அறுநூற்றி இருபது இரநூத்தி ஆறு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் ஜீரோ அறுபத்தி ரெண்டு அறுநூற்றி இருபது இரநூத்தி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் நானூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கான த்ரீ டிஜிட்டில் கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு நானூற்றி தொண்ணூற்றி நாலு எழுநூற்றி அறுபத்தி எட்டு. அடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்று. அடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா இரநூத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபத்தி ஏழு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. நண்பர்களே, இருபத்தி ஏழாம் தேதிக்கான த்ரீ டிஜிட்டில் கெஸ்ஸிங்கில் ஏபிசி போர்டில் தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு நானூற்றி தொண்ணூற்றி நாலு எழுநூற்றி அறுபத்தெட்டு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தேழு ஆறுநூற்றி முப்பத்தொன்று இரநூத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபத்தி ஏழு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம Sharp Mind Tamizha சேனலை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு. அதே போல் இன்றைக்கு பாருங்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுன்னு கொடுத்துருந்தோம். த்ரீ டிஜிட்டில் முழு வெற்றி எடுத்து கொடுத்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டல் நம்பர் பார்த்தாலும் ஃபோர் டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C, அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணுவீங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ கொடுத்துருந்தோம் டி போர்டில் முழு வெற்றி எடுத்து கொடுத்தாச்சு நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் மட்டும் வெற்றி இல்லாமல் டி போர்டும் வெற்றி, டி போர்டும் த்ரீ டிஜிட்டிலும் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றி நண்பா. இன்றைக்கு மறக்க முடியாத நாள், அந்த அளவுக்கு வெற்றி எடுத்து கொடுத்துருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வெற்றி பெற்றிருப்பீங்க நம்புகிறேன். அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. சரி நண்பா, நாளைக்கு பார்ப்போம். வாழ்த்துக்கள் நண்பா.